தயவுசெய்து பெண்கள் வீட்டில் சலிச்சுக்காமல் இதை கடைப்பிடிங்க. வீட்டில் அரிசி குறையாமல் இருக்கணும். 3 மாதத்துக்காவது அரிசி இருக்கணும். காமுட்டை காமுட்டையாக 3 மூட்டை வாங்கிடுங்க. சாப்பிட்றீங்களோ சாப்பிட்லையோ வீட்டில் அரிசி நிறைஞ்சிருக்கட்டும். கல் உப்பு நிறைஞ்சிருக்கட்டும், பத்தாமல் போகக்கூடாது. இந்த அரிசியும் உப்பும் சேர்ந்தால்தான், அரிசி என்பது சந்திரனை குறிக்கிறது, கல் உப்பு என்பது பாற்கடல் இருக்கிற மகாலட்சுமியை குறிக்கிறது. மகாலட்சுமியும் மகாலட்சுமி சகோதரனாகிய இந்த 2 பேரும் வீட்டில் குறைந்து போனால் அவர்களுடைய மூலப்பொருள் தான் இது. மகாலட்சுமின்னா உடனே போட்டோவில் இருக்கிற மகாலட்சுமி இல்லை, கண்ணுக்கு தெரியாத லட்சுமி கடாட்சம், ஐஸ்வர்யம், பணம், வசதி வாய்ப்பு, சுகமான வாழ்க்கையெல்லாம் எப்படி வரும் அப்படின்னா இந்த 2 பொருள்களை அவங்களுடைய டெபாசிட் இருக்குது, அதை ரைஸ் பண்ணால் போதும். நம்பர் 2, காலையில் முதல்ல வந்த உடனே நாம் காலையில் முதல்ல வீட்டில் தூங்கி அழிச்சதுக்கப்புறம் நம்ம கையை பார்க்கணும், தங்க நகைகளை பார்க்கணும், ஒரு செம்பில் இருக்கிற நீரை பார்க்கணும், அதற்கப்புறம் முகம் பார்க்குற கண்ணாடியை பார்க்கணும். அதற்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா கிழக்கு நோக்கி இருந்து சூரிய பகவானை பார்க்கணும், கிழக்கு திசையை நோக்கி பார்க்கணும். அதற்கப்புறமேல் தான் நாம் பாத்ரூம் போகணும். நம்பர் 3, இரவில் கொஞ்சம் சாப்பாடு அந்த காலத்தில் மிச்சம் இருந்தது. சமைச்சதுக்கப்புறம் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 3 பேர்னா 3 பேருக்கு மாத்திரம் சமைக்கிறாங்க. அன்னைக்கு கணக்கு பார்க்காம சமைப்பாங்க. ஏம்மா இவ்வளோ மிச்சம் என்ன இருக்கின்ற உடுறி அப்படிம்பாங்க. அது அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அவங்க அம்மா அவங்க பாட்டை முப்பாட்டை காலத்துலேருந்து கடைப்பிடிச்சது. இரவில் சாப்பாடு கொஞ்சம் மிச்சமாக வைக்கத்தான் லக்ஷ்மி நம்ம வீட்டில் தங்குவா. நான் ஏற்கனவே சொன்னேன், நீர் என்பது செல்வம், அரிசி அதாவது சோறு என்பது மகாலட்சுமி அம்சம், சந்திரன். அப்போ நீரும் சோறும் ஒன்றாக இருந்தால் இரவு நேரத்தில் சோறு நீந்து போகாமல் இருக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி வைப்பாங்க. அப்போ இந்த நீர் என்பது செல்வம். இரவு நேரத்தில் நம்முடைய வீடுகளில் ஒரு குறிப்பிட்ட நாளில் நம்முடைய மூதாதையர்கள்லாம் வர்றாங்க, வந்து ராத்திரியில் வந்து பார்ப்பாங்க. பசியாக இருக்கிறதுனா அந்த சாப்பாடினுடைய சாரத்தை, அதனுடைய சுவையை இவர்கள் எடுத்துக்கொள்வாங்க. நீங்கள் எல்லார் வீட்லேயும் பாருங்கள், கழுவி வச்சிடுறீங்க, சாப்பாடே மிச்சம் இருக்கிறது இல்லை. எல்லாம் ஹோட்டலில் வாங்கிட்டு இலையை கழுவி டஸ்ட்பினில் போட்டுருவோம். அதனால் ராத்திரியில் சாப்பாடு யார் வீட்லேயும் மிச்சம் இருக்கிறது இல்லை. அதனால் அதே போல் உணவுப் பொருளை ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கணும், அடுப்புக்கு பக்கத்தில் வச்சுருக்கணும். அதே போல் நிறைய வீடுகளில் பாருங்கள், கடிகாரமெல்லாம் யார் கொடுத்தாலும் வாங்கிடுறோம் வாங்கிடுறோம், ஆனால் ஓடாமே மாட்டேங்குது. ஓடாத கடிகாரம் தரித்திர நிலை உண்டாகுது. ஒரு 20 ரூபா 25 ரூபா தான் அந்த பேட்ரி. ஆனால் அதை வாங்கி நம்ம மாட்டுறது இல்லை. எவ்வளவோ வேலை போவோம் வரோம் இருப்போம், பண்ணுறது இல்லை. அதே போல் உடைந்த கண்ணாடி லேசாக கிராக்காக இருக்குது, ஜன்னல் கண்ணாடி கிராக்காக இருக்குது, புகை பார்க்குற கண்ணாடி கிராக்காக இருக்குது, ஈவன் கார் கண்ணாடி கிராக் இருந்தாலும் உடனே முதல்ல இன்சூரன்ஸை கிளைம் பண்ணியாவது கண்ணாடியை மாற்றிடணும்.
காலையில் முத முத பெண்கள் சமையல் அறையில் புளியை தொட்டாங்கன்னா ஐஸ்வர்யம் பெருகும். புளியை தொட்டால் ஐஸ்வர்யம் பெருகும். அதனால் புளியைத்தான் முதல்ல தொடணும். சமையல் அறையில் கண்ணாடி வைக்கக்கூடாது. அரிசியை படியில் எடுத்து தான் மட்டும்தான் போடணுமே ஒழிய வேற கையிலெல்லாம் அரிசி அள்ளக்கூடாது. இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறது இல்லை. அப்புறம் வந்து நம்ம சோம்பேறித்தனம் படுறோம். எல்லாமே அறிவை நாம் காது கொடுத்து கேட்குறோம், ஆனால் நம்ம யாரும் அதை கடைப்பிடிக்கிறது இல்லை. என்னுடைய நோக்கம், என்னுடைய வீடியோ, என்னுடைய சேனலில் ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு மனிதரும் பழசை மீட்டெடுக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா போதும், நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். எத்த தின்னா பித்தம் தெளியும், எப்படி முன்னேறலாம், என்ன பண்ணலாங்கும் போது உங்கள் அடிப்படை கடமையை நீங்கள் சரியாக செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உங்களே அறியாமல் உயர்ந்து நிற்பீங்க. ஜெயிச்சவர்கள், வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்க, நம்ம முன்னோர்கள், பாட்டோர்கள், கடைபிடிக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. நீங்கள் ஏன் இப்படி இருக்கக்கூடாது என்கிற நல்ல எண்ணத்தில் உங்கள் உள்ளத்தை தொடும்படியாக செய்கிறேன். கண்டிப்பாக செய்வீங்க நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.